இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் பெரிய அண்ணன் சின்ன பொண்ணுடைய பர்த்டே தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு பர்த்டேக்கு போகிறோன்னு சொல்லி. அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் அவளுடைய பர்த்டே. எல்லாமே எங்கள் ஃபேமிலி அஞ்சு ஃபேமிலியும் ஒன்றா கூடுவோம் அன்றைக்கி. எப்போவுமே பசங்க பர்த்டேக்கு எப்போவுமே நாங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துருவோம். கிறிஸ்மஸ்க்கு மறுநாள்ன்றதுனால நாங்கள் ஈவினிங் போயிட்டு பர்த்டே செலிப்ரேஷன் தான் வீடியோ பார்க்க போகிறீங்க. கேக் கட்டிங்கு இது வீட்டிலே டெக்கரேட் பண்ணாங்க. தான் அண்ணனுடைய சின்ன பொண்ணு. அண்ணனுக்கு ரெண்டு பொண்ணு, அதில் இவ தான் சின்னவ. இதுதான் எங்கள் அண்ணன் பிளாக் பனியனு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து எங்கள் அண்ணி, பெரிய அண்ணி. நடுவில் நண்டு வந்து எங்கள் சின்ன அண்ணன், கடைசி அண்ணன் பொண்ணு. இது பையன். ஒரே அமக்கலம் பண்ணிட்டு அதில் செடி இருந்துச்சுல, அதை எடுத்து எடுத்து சாப்பிட்டுனுக்குறாங்க. இது எங்கள் வீட்டு வாண்டு. இது எங்கள் அக்கா. இது எங்கள் நடு அண்ணன் பையன். ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. விடிய விடிய பேசிகிட்டே இருந்தோம். இது வந்து அதுதான் அந்த பிளாக் ஷர்ட் வந்து எங்கள் நடு அண்ணன் பையன். இது சின்ன அண்ணன் பொண்ணு. இவ தான் ஃபஸ்ட்டு எங்கள் சின்ன அண்ணனுக்கு. அப்புறம் அந்த பையன் பெரிய ஹைட்டாக இருந்தாலும் அவன் தான். இது எங்கள் அக்கா பொண்ணு சின்னவ. இந்த சைடு இருக்குது எங்கள் பெரிய அண்ணன் பொண்ணு பெரியவ. இதுதான் எங்கள் ஃபேமிலி. எங்கள் என்னுடைய ஃபேமிலி, அதாவது எங்கள் அண்ணன் என் ஃபேமிலி, என் கூட பிறந்தவங்க ஃபேமிலி. எங்கள் வீட்டுக்கார் ஃபேமிலி வேறு. நான் இன்னொ இன்னொரு நாள் நான் எங்கள் எங்கள் வீட்டுக்காரருடைய ஃபேமிலி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து எங்கள் அண்ணன், எங்கள் அக்காவுடைய பெரிய பொண்ணு. இதுக்கு முன்னாடி வந்தவர் எங்கள் அக்கா வீட்டுக்காரர், எங்கள் மாமா. ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. இது வந்து எங்கள் அண்ணன் பெரிய மருமகன். எங்கள் அண்ணன் பொண்ணு கல்யாணம் ஆகிடுச்சி பெரியவளுக்கு. அவங்க வீட்டுக்காரர் இது. அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்ட டின்னர் வந்து பீஸ் புலாவ். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி தான் பண்ணியிருந்தாங்க. பீஸ் புலாவ், சிக்கன் குருமா, அப்புறம் பீஃப் தொக்கு. சூப்பராக இருந்தது. சாப்பாடெலாம் சூப்பராக இருந்தது. சாப்பிட்டுட்டு அவளுடைய கிஃப்டெல்லாம் நிறைய வந்திருந்தது அவளுக்கு. நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனுங்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சின்ன அண்ணன், பெரிய அண்ணன், அக்கா பசங்க எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதுதான் பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.